ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு வந்துட்டு நைட் டின்னர் என்னன்னு போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், சாதம் செஞ்சுருக்காங்க, சூப்பர். அதை தொடர்ந்து நமக்கு என்ன, ஆ இதுவும் பழைய சாதம், சூப்பர். அதை தொடர்ந்து நமக்கு பாருங்கள் மட்டன் குழம்பு வச்சுருக்காங்க, கிரேவி. அதை தொடர்ந்து தக்காளி சூப்பராக வணக்கி வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து வேறு என்ன, சூப்பராக வந்து மட்டன் குழம்பு ரசம் மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது சிக்கன் கிரேவி செம்மையாக செஞ்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி நைட் டின்னர் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது பழைய சோறு, ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நமக்கு வந்து அதை தொடர்ந்து நம்ம வந்து அப்புக்கு கொஞ்சம் சாப்பாடு வேறு நம்ம வந்து வைக்கணும், அவனுக்கும் கொஞ்சம். ஸோ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், சிக்கன் கிரேவி, சாப்பாடு, மட்டன் கிரேவி சூப்பராக வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அப்புக்கு கொஞ்சம் சாப்பாடு. அப்புன்னா யாருன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் இருக்கிற செல்ல பிராணி ஒருத்தன், அவன் பேர் வந்து அப்பு. ஸோ அவனுக்கு வந்துட்டு சாப்பாடு. அதை தொடர்ந்து நம்ம ஒரு லெமன் ஜூஸ் ஒரு நூறு எம்எல் செம்மையாக ஐஸ் கட்டி போட்டு செம்மையாக குடித்தோம். ஸோ இன்றைக்கி the dinner over.